வணக்கம். இன்றைய தேன் மொழிகள். நல்ல பண்புகள் நம்மை நல்வழிப்படுத்தும். நல்லதே நாளும் நினைத்தால் நல்லதே நடக்கும். அழகாயிருப்பதை விட அன்பாயிருப்பதே சிறப்பு. அழகானவர்களை திரும்ப பார்க்க வைக்கும், அன்பானவர்களை திரும்ப திரும்ப நினைக்க வைக்கும். நம்மிடம் பிறருக்கு உதவுவதற்கு ஒன்றுமில்லையே என்று வருத்தப்பட வேண்டாம். அடுத்தவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதே மாபெரும் நற்பண்பு. நல்ல பெரிய மனம், நல்ல செயல் நாமே வளர்த்து கொள்ளும் ஒன்று. இதற்கு எந்த உதவியும் எந்த ஒரு பொருளும் தேவையில்லை. எது கொடுத்தாலும் அது இரட்டிப்பாக நமக்கு திரும்ப கிடைக்கும். ஆனால் முதலில் நாம் நல்லதை மட்டுமே கொடுக்க தயாராக இருக்க வேண்டும். நீ விரும்பியதை கொடுத்து பழகு, அது உனக்கு மீண்டும் கிடைக்கும். இது நியூட்டனின் மூன்றாவது விதிப்படி செயல்படும். எந்த ஒரு விசைக்கும் எதிர்வினை உண்டு. எரியப்பட்ட பந்து மீண்டும் நம்மை நோக்கி வருவது போல. அன்பை கொடுத்தால் அடுத்த நொடி அது தவறாமல் உன்னை தேடி வரும். புன்னகையை கொடுத்தால் நாம் என்றுமே புன்னகையோடு வாழ்வோம். நல்ல பண்புகள் இருக்கும் இடத்தில் இறைவன் குடிகொள்வான். இது இயற்கையின் விதி. நம்மிடம் இருக்க வேண்டிய நல்ல பண்புகளை பக்குவமாக பகிரும் நாம் வாழ்நாளில் எப்பொழுதும் இன்பமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.